தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் புத கடலே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையார் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இப்போ ஒரு விஷயம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கேன். பிரதோஷம்னா என்ன? பிரதோஷ வழிபாடு எதுக்கு பண்ணுறாங்க?
பிரதோஷம்னா என்ன அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கெல்லாம் இப்போதான் ரீசெண்டாக தெரிய வருது. எல்லாரும் கோயிலுக்கு வர்றதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. அது நிறைய பேர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றது. ஆனால் சிவபெருமான் திருமுறை வழிபாட்டில் இல்லாத வழிபாடு வேற எதுலையுமே இல்லை. ஏன்னா வழிபாடு பண்ண முடியாத வேற எதுலேயும் இந்த ஜோதிடம் அதெல்லாம் பண்ண முடியாத அந்த திருமுறை வழிபாடுல இல்லாத வேற விஷயம் வேற எதுலையுமே இல்லை. அதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ தோஷங்கள்லாம் நீங்கிறதுக்காக பிரதோஷ வழிபாடு செய்யறதுக்காக அப்பயே நம்ம தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க. திருமுறை வழிபாடுலையும் இருக்கிற பிரதோஷ வழிபாடு இது வந்து ரீசெண்டாக இப்போதான் வளர்க்கறதுக்காக எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக வந்து பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து சுவாமி வந்து நம்ம அண்ணாமலையார் சுவாமி வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம தேவர்கள் ரிஷிகள் அசுரர்கள் எல்லாம் வந்து பாற்கடல் கடைகின்ற போது அதில் வருகின்ற நீலகண்டம், அதாவது வந்து ஆலாலகண்ட விஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீலகண்டத்தை வந்து சுவாமி வந்து உண்றாரு. அந்த சுவாமி உண்ணும் போது வந்து அது உடம்புக்குள்ள போகாம நெஞ்சிலே இருக்குது. அது பார்வதி தேவியார் வந்து பார்த்துட்டு அந்த ஆலால நீலகண்ட விஷத்தை வந்து அந்த நெஞ்சுக்குள்ளே இருக்கிறதுனால அது வந்து அவர் சுவாமிக்கு பேர் வந்து நீலகண்டம் அப்படின்றது ஆயிடுது. இது ஏகாதசியிலிருந்து 11வது நாள் வந்து இந்த விசேஷம் வந்து கொண்டாடப்படுகிறது. இதுலேயே வந்து வளர்ப்பிறை தேய்பிறை என்று பிரதோஷங்கள் வருகின்றது. அதில் அந்த பிரதோஷத்துல நம்ம வழிபடுறது ரொம்ப விசேஷமானது. பிரதோஷ நேரத்துல அந்த தேவர்கள் ரிஷிகள்லாம் அங்க இருக்கின்றவர்கள் எல்லாம் ரொம்ப கோபமாயிடுறாங்கன்னு சொல்றதுனால சுவாமி ரொம்ப உக்ரமாயிடுறாரு. அந்த உக்ரத்தினால சுவாமி வந்து நந்தியாம்பெருமானார் நெற்றிக்கு, அதாவது நெற்றிக்கு மேல வந்து ரெண்டு கொம்புக்கு இடையில வந்து சுவாமி வந்து நடனம் ஆடுகின்ற நேரம் வந்து பிரதோஷ நேரம். பிரதோஷ நேரம் வந்து 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளாக சாயங்காலம் வளர்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும் இது வந்து விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வு நடந்தது எங்கன்னா ஆந்திரா பக்கத்துல சுருட்டப்பள்ளின்ற சொல்ல ஒரு கிராமத்துல சுவாமி வந்து சயன கோலத்துல இருப்பாரு. அங்க எப்படி நடந்ததுன்னா அந்த கோயில்ல தான் வந்து இது இந்த விஷயம் வந்து நடந்தது. சுருட்டப்பள்ளியில வந்து பள்ளிகொண்டீஸ்வர சுவாமின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளிகொண்டால ரங்கநாதர் எப்படி சயன கோலத்துல இருக்கிறாரோ அந்த மாதிரி வந்து சுவாமி அப்பயே சயன கோலத்துல இருந்தவர் தான் பள்ளிகொண்டீஸ்வர சுவாமி. அந்த சுருட்டப்பள்ளியில, அதாவது ஆந்திரா திருவள்ளூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல தான் வந்து இருக்குது. அந்த கோயிலுக்கு எல்லாரும் போய் பார்த்துட்டு வரலாம். அந்த நேரத்துல சுவாமி வழிபட்டா ரொம்ப விசேஷம். இந்த பிரதோஷ நேரத்துல வந்து நம்ம எந்த இடத்துல எப்படி வேணாலும் வழிபடலாம். ஆலயங்கள்லாம் நம்ம சுவாமி பிரதோஷ நேரத்துல அந்த 4:30 6 மணிக்குள்ள சுவாமி வந்து வீதி உலா, அதாவது நந்தியாம்பெருமானார் இது உற்சவத்துல வந்து வருவாரு. அந்த நேரத்துல நம்ம சுவாமியை பார்த்தா நமக்கு கிடைக்கின்ற புண்ணியம், நமக்கு கிடைக்கின்ற அந்த தோஷங்கள்லாம் நீங்கும், திருமண தடைங்கள்லாம் நீங்கும் அப்படின்றதுக்காக அந்த பிரதோஷ கால பூஜையானது நடைபெறுகிறது. இது பிரதோஷம் பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். அதே போல வந்து திருமண தடை நீங்கிறவங்க, இந்த குழந்தை பேர் பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லாம் பிரதோஷ வழிபாடுல சுவாமி வேணும்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். நந்தி தேவரை முக்கியமா வந்து வணங்கணும், அதுதான் பிரதோஷ வழிபாடுல. அதனால அம்மை அப்பரும் வந்து பிரதோஷ வழிபாடுல அவரோட சேர்ந்து வருவாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து அதான் நம்ம என்ன சொன்ன மாதிரி ஆந்திரா சுருட்டப்பள்ளியில இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்பயும் அந்த கோயில்ல வந்து பிரதோஷ பூஜை 6 மணிக்குள்ள முடிச்சிருவாங்க. வேணுன்ற அன்பர்கள் எல்லாரும் வந்து அங்க சுவாமியை ஒரு நாள் போயிட்டு பள்ளிகொண்டீஸ்வர சுவாமி சுருட்டப்பள்ளி ஆந்திரால இருக்கு, எல்லாரும் போய் அங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
சிவாய சிவாய நமச்சிவாயம்.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
ஆஃப் பண்ணிட்டேனா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.